ஏற்றிட்டு வாங்க. முழுவதுமாக சுடர்விட்டு எரிந்த பின்னாடி அது சாம்பலாகவே மாறிடும். அந்த சாம்பலை வந்து நீங்கள் வீண்படுத்தாதீங்க. அந்த சாம்பலை எடுத்து நம்ம திருநீராகவும் இட்டு கொள்ளலாம். அதை தவிர்த்து அந்த சாம்பலை வந்து நீங்கள் செடி வளர்த்தீங்கன்னா அதில் போட்டுக்கிட்டு வாங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. செடிக்கு நல்ல உரம் என்றே சொல்லலாம். செடி நல்லா தளதளன்னு வளரும். இப்போ நிறைய பேர் கேட்குறீங்களே, துளசி செடியெல்லாம் எங்கள் வீட்டில் வாடி போயிருதுங்க, என்ன பண்ணணும்னு கேட்குறீங்கல்ல, இதை போட்டு பாருங்க, நல்லா தளதளன்னு வளரும். சரி, இப்போது இந்த பஞ்சகவ்ய விளக்கு எப்படி பயன்படுத்தினா நமக்கு முழு பலனும் கிடைக்கும், அதே போல எப்படி முழுசாக எரிந்து சாம்பலாகும் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? இந்த பஞ்சகவ்ய விளக்கெல்லாம் வீட்டில் ஏற்றுறது அவ்வளவு நல்லதுங்க. அதாவது நம்ம தினமுமே ஏற்றலைன்னா கூட இரண்டு நாளைக்கு ஒரு முறையோ செவ்வாய் வெள்ளிக்கிழமை நீங்கள் ஏற்றி பாருங்க, வீட்டுக்குள்ளே இருக்கிற வைப்ரேஷன் சொல்ல முடியாது நம்ம வாய.